அரண்மனையில் இருந்து வந்த போர் அறிவிப்பு ஓலையை படித்த வரகனின் புது மனைவி விரதைக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது திருமணமாகி மூன்று நாட்களே முழுவதுமாக முடிந்திராத நிலையில் கணவனை பிரிய நேருவதை எந்த பெண்ணால் ஏற்றுக்கொள்ள முடியும் அதே சமயம் நாட்டின் போர்த்தளவதியின் கட்டளையை ஏற்று போருக்கு செல்லும் கடமை வீரனுக்கு உண்டு என்பதையும் நன்கு அறிந்தவள் ஆதலால் கணவனை தழுவி பிரியாவிடை கொடுத்து அனுப்பி வைத்தாள் போரில் இரண்டு வகை உண்டு ஒன்று தன் நாட்டின் மீது போர் தொடுக்க வரும் எதிரி நாட்டினரை வெல்ல போர் தொடுப்பது இரண்டாவது மன்னரின் பேராசையால் அண்டை நாடுகளை பிடித்து தனது அரசை விரிவுபடுத்திக் கொள்வது இரண்டாவது வகையில் ஏற்படும் போருக்குத்தான் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது மகத நாடு வளர்ந்து விரிந்த மகத தேசத்து அரசன் மகதன் தன் இளைய மனைவி மகதாவுடன் அந்த புறத்தில் மகிழ்ந்திருந்த நேரத்தில் மாறுவேடத்தில் நுழைந்த பெண்ணால் மிகவும் கோபமடைந்தான் யாரங்கே இந்த பெண்ணை இழுத்துச் சென்று சிறையில் அடையுங்கள் என்றதும் வீரர்கள் ஓடி வந்து அவளை பிடித்தபோது அந்த பெண் திமிரினாள் என்னை நாலு வார்த்தை பேச விடுங்கள் அதன் பின்பு எனது நாக்கை அறுத்தாலும் சரி கழுத்தை அறுத்தாலும் சரி சிறையில் அடைத்தாலும் சரி என சொன்னபோது மன்னரும் சரி பேசட்டும் விடுங்கள் என்றார் மன்னா நான் உன் நாட்டில் வாழும் சாதாரண பிரஜை காட்டில் விவசாயம் செய்து வாழ்பவள் நாங்கள் எங்களது பூமியில் மழை பெய்யாத போது பயிர் விளையாத நிலையிலும் வேலிக்காக பயன்படுத்தும் கத்தாளுக்கு அடியில் இருக்கும் கிழங்கை தோண்டி சாப்பிட்டு உயிர் வாழ்கிறோமே தவிர பக்கத்து வீடுகளுக்குள் புகுந்து திருடி உண்பதில்லை உங்கள் நாட்டில் வாழும் நாங்களே இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் மட்டும் எதற்காக பக்கத்து நாடுகளை படையெடுத்து பிடித்து அங்குள்ள செல்வ வளங்களை கொள்ளையடித்து அங்குள்ள மக்களின் வாழ்வை நாசமாக்கி இரண்டு பக்கமும் பல வீரர்கள் இறக்கும் நிலையில் கிடைக்கும் செல்வங்களை அரண்மனையில் பதுக்கி சுகபோகமாக வாழ்கிறீர்கள் அந்நிய நாட்டு அரண்மனை பெண்களை உங்கள் அந்த புறத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு விருப்பமே இல்லாத போதும் அவர்களை உங்கள் விருப்பத்துக்கு அடிபணிய வைக்கிறீர்கள் போரின் போது உயிரிழக்கும் பல வீரர்களின் மனைவிகள் விதவைகளாகி காலம் முழுவதும் கணவனின்றி காமத்தை வெல்ல வழியின்றி வாழும் துயர்நிலைக்கு நீங்களும் உங்களது பேராசையும் காரணமாகிறதே இப்போது சொல்லுங்கள் தண்டனைக்குரிய குற்றவாளி நீங்களா அனுமதியின்றி இங்கே எனது மனக்குமுறலை சொல்ல வந்த நானா எனக் கேட்டபோது குற்ற உணர்ச்சியால் மிகவும் குறுகி நின்றவர் திடீரென ஆவேசமாகி இதோ பார் நான் இந்த நாட்டின் மன்னன் என்னை எதிர்த்தி பேசினால் மரண தண்டனைதான் இவளை கூட்டிச் செல்லுங்கள் என உத்தரவிட அப்பெண்ணை வீரர்கள் அழைத்துச் சென்று சிறையில் அடைத்தனர் அந்த பெண் கேட்ட கேள்வியால் மன்னன் மகதனுக்கு அன்று உறக்கமே வரவில்லை தான் மட்டும் அரண்மனை அந்த விரும்பிய பெண்களுடன் கூடியிருக்க போரில் பலியாகும் வீரர்களின் மனைவிகள் விதவையாவதா இது பாவமில்லையா நம் ஒருவரின் ஆசைக்காக ஓராயிரம் பேர் பாதிக்கப்படுவதா மிகுந்த யோசனையில் ஆழ்ந்தார் அப்பெண்ணின் கேள்விகள் அவரது அறிவுக்கண்களை திறந்தன மன்னரின் இளம் மனைவியும் மகாராணியுமான மகதா மன்னரிடம் வந்து அமர்ந்து மன்னா நேற்று அந்த பெண் கூறியதில் நியாயமுள்ளதாகவே உள்ளதாகவே எனக்கு படுகிறது போரில் பலர் உயிரிழந்து கிடைக்கும் நாடும் செல்வமும் நமக்கு தேவையில்லை நாட்டில் வாழும் அனைவரும் சமம்தானே மன்னரின் மகிழ்ச்சிக்காக மக்களை வேதனையில் வறுமையில் தள்ளுவது பாவமாகாதா இதனால் தான் நமக்கு வாரிசு கிடைக்கவில்லையோ என நினைக்கிறேன் இன்றோடு நாடு பிடிக்கும் ஆசையை மனதிலிருந்து அழித்து விடுங்கள் அந்த பெண்ணுக்கு வேண்டிய பொருளுதவியை செய்து அவளை உடனே விடுதலை செய்து விடுங்கள் அவள் சாதாரண பிரஜை அல்ல உங்களது அறிவுக்கண்களை திறந்த தெய்வம் என்றால் வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் வந்த கணவன் வரகனை வரவேற்று கட்டிணைத்து மகிழ்ந்தால் அவனது ஆசை மனைவி விரதை அதிசயம் நடந்து போச்சு இனிமேல் அடுத்த நாட்டு மன்னர் போர் மட்டுமே நம் நாட்டை காக்க போர் தொடுப்போம் நாடு பிடிக்கும் ஆசையில் போர் இனி கிடையாது என நம் மன்னர் மனம் மாறி அறிவித்ததால் நான் வீட்டிற்கு வர நேர்ந்தது இனி நமது நிலத்தில் உன்னோடு விவசாயம் செய்ய நானும் வருகிறேன் நான் மட்டுமல்ல ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு நம் நாட்டில் மட்டுமின்றி நாம் வந்த நாட்டின் வீரர்களுக்கும் உயிர் பிச்சை கிடைத்துள்ளது எல்லாம் உன்னோட யோகம்தான் நினைக்கிறேன் என்றான் யோகத்தோடு தான் நான் மட்டும் மாறுவேடத்தில் உயிரை பணையம் வைத்து அரண்மனைக்கு சென்று மன்னிரடம் பேசியதான் விளைவால் வந்த மனமாற்றம்தான் போர் நிறுத்தத்துக்கு முழு காரணம் என தனக்குள் பேசிக்கொண்டால் விரதை